சின்ன வயசுல நான் செவன்த் படிக்கும்போது அது எனக்கு இன்னைக்கு வர என்ன அது குத்திட்டு இருக்கு. குத்திட்டு இருக்குன்னா இப்ப சொல்லும் போது நினைவு வருது. என் பையன் என் கூட படிச்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தனை நான் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறேன். கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறேன். அவன் ஜாலியா சிரிச்சுட்டே இருக்கிறான். ஏன்னா அவன் பண்ண ஒரு வேலை எனக்கு பிடிக்கல. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொன்றா சொல்லி நீ அப்படி நீ இப்படிலாம் சொல்லி சொல்லி இருந்து கிண்டல் பண்ணிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு வேர்டு வந்து என் வாயிலிருந்து விழுந்துச்சு. நார்மலான ஒரு வேர்டு தான், நார்மலாக கிண்டல் பண்றவங்க சொல்ற வேர்டு. ஆனா அந்த வேர்டை கேட்டதும் அவன் என்ன பண்ணிட்டான்னா போன் அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் அழணும்னா எப்பவே அழுதுருக்கணும். நான் சொன்னதே அவனை வந்து காயப்படுத்துறத பேசிட்டே இருக்கிறேன். ஏன்னா அவன் பண்ண ஒரு வேலை எனக்கு பிடிக்கவே இல்லை. அது என்ன ரொம்ப காயப்படுத்துற. அதனால அவனை எப்படியாவது ஹர்ட் பண்ணணும் சொல்லி சொல்லி என்னெல்லாமோ சொல்லி பார்க்கிறேன். அவன் சிரிச்சுட்டே இருக்கிறான். ஆனா ஒரு வேர்டு வந்து என் வாயிலிருந்து விழுந்ததும் அவன் வந்து அப்படியே கண்ணில் அப்படியே கலங்குது. அப்படி முகத்தை திரும்பி அப்படியே இருக்கிறான். என்னன்னு பார்த்தா அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா அழுற அப்படின்னு அவன் சொல்றான், எங்க ஊர்ல வந்து எங்க அம்மாவை இந்த வார்த்தையை சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. நான் அது சின்ன வயசுல இருந்தே கேட்டேன். இந்த வேர்டை சொன்னதை என்னால் தாங்க முடியல அப்படின்னா எனக்கு அதுக்கப்புறம் நான் உடஞ்சிட்டேன். அது செவன் செவன் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது உள்ள சம்பவம். இந்த வேர்டு இப்போ சொல்லும்போது ஞாபகத்து வருது. ஆமென். பாருங்க, அந்த வார்த்தைகள், சில வார்த்தைகள் இருக்குல்ல, ஆமென், நம்மளால தாங்கவே முடியாது, அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தாவீது அப்படிப்பட்ட பாதையில தான் சொல்றான், அந்த மரத்தை வெட்டி பிளக்கிறது போல அப்படி சொல்லிட்டு எட்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே,
ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள்
என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது,
உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மை நம்பி இருக்கிறேன்.
உம்மை நம்பி இருக்கிறேன்.
கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் என்ன அப்படி வெட்டி பிளந்து போடுறது போன நிலையில என்ன தள்ளினாலும் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். இந்த நம்பிக்கை கெட்டு போக கர்த்தர் விடவில்லை. இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லப்படுகிற செய்தி இதுதான். இன்னைக்கு நீங்க ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறீங்க தெரியுமா? அது அதாவது தாவீதினுடைய தாவீது பைபிள்ல சில கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க பாருங்க. நம்ம லைஃப்ல நிறைய மேட்ச் ஆயிட்டே இருக்கும். ஆமா, சில கேரக்டர்ல எல்லா கேரக்டரும் நம்ம வாழ்க்கைய வச்சு பார்த்தா மேட்ச் ஆகாத ஒரே கேரக்டர் வந்து ஜீசஸ் கிரைஸ்டோட கேரக்டர் மட்டும்தான்.
ஆனா வந்து என்னன்னா அவரை போல இருக்கிறதுக்கு தான் முன் குறித்திருக்கிறார். மீதி எல்லா கேரக்டரும் நம்ம கூட மேட்ச் ஆகுது. நேற்று தான் மலை உச்சியில இருந்து முழங்கால் முட்டு முழங்கால படுற அளவுக்கு குனிஞ்சு ஜெபம் பண்ணார். இன்னைக்கு பார்த்தா சூறை செடி கீழே. நம்ம போல பாடுள்ள மனுஷன். ஆமென். நம்மை போல எல்லாருமே அது அது நேச்சுரலாவே வந்துடுது. ஆனா ஒருத்தர் மட்டும் நம்மை போல மாறினார். ஆமென். மாறி வந்து பார்த்திருப்பார். ஆனா உன்ன மாறி மாறி நான் பட்ட கஷ்டம் இருக்கு. மெய்யாகவே அவர் நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம் துக்கங்களை சுமந்தார். இந்த இடத்துலதான் ஒரு தேவ பிள்ளை என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இருக்கிற இந்த சிச்சுவேஷன்ல என்னுடைய ஃபெய்த் என்ன, என்னுடைய நம்பிக்கை என்ன? ஹல்லேலூயா. தாவீது சொல்ற, என்னை வெட்டி ஒரு மரத்தை வெட்டி பிளக்கிறது போல, ஆனாலும் ஆண்டவர், இந்த ஆனாலும் சொல்லி பேசுறதுல நம்ம ஆளு ஸ்கோர் பண்ணிடுவார். ஹல்லேலூயா. அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டே ஆனாலும், அதாவது தாவீது ஆனாலும் சொல்றதே ஒரு நல்லதுக்காக. ஆனா நம்ம ஆனாலும் அடிப்போம் தெரியுமா? ஆண்டவரே எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே, ஆனாலும் ஆனாலும் நம்ம சொல்லிட்டோம்னாலே ஆண்டவருக்கு பக்குன்னு இருக்கும். இவன் அடுத்து என்ன சொல்ல போறானோ தெரியலையே. சில சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க எல்லாம் செஞ்சதை நான் மறந்துட்டேன், ஆனாலும் அப்படியே வாங்க, முடிஞ்சு மேட்ரு முடிஞ்சு ஓவர். அடக்கம் பண்றது வர அவங்க அவங்க எல்லாம் செஞ்சது, அவங்க செஞ்சது படியெல்லாம் நான் செய்யவே இல்லை பிரதர், ஆனாலும். ஆனா இங்க தாவீது ஆனாலும் அடிக்கிறது எதுக்கு தெரியுமா? ஆண்டவரை வந்து, தாவீது நீ என்ன தாவீது, உன்னை வெட்டி பிளக்குறாங்க, ஆனாலும் என் கண்கள் உம்மைதான்ப்பா, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை என்ன? நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்தில் வை. சாய்த்து கேட்டு வை. எல்லாரும் இந்த மூணு வார்த்தையை சொல்லுங்க. சாய்த்துன்னு அந்த செய்திட்டு அப்படி சாஞ்சி தூங்குவோம்ல, அது இல்ல. அந்த சாய்த்துன்னா என் காதை, அதுக்கு இது இப்ப நான் இதுதான் கேட்கணும். சாய்த்து கேட்டு வை. அடுத்த வார்த்தை, அவைகளை உன் உள்ளத்திலே காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைக்க பண்ணும் போது அது எப்படி இருக்குமா? வசனம் யாருக்கு இன்பமா இருக்கும் தெரியுமா? யார் உள்ளத்துல காத்து உதட்டுல நிலைக்க பண்றதுன்னா என்னது?
அறிக்கை பண்ணணும்னா இருதயத்தின் நிறைவு உள்ள இல்லைன்னா நமக்கு உள்ள என்ன இருக்கு? அவன் போட்ட கோடாரி தான் இருக்கு. ஆமென். உள்ளத்திலே காத்து உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணுங்கள். நீ சாய்த்து கேட்டு வை, வச்சதை காத்து அதை அப்படி நிலைக்க பண்ணுங்கள். தாவீது எப்படி வைப்பார் தெரியுமா? வைத்து வைத்து வைத்தேன். என்ன மனுஷங்க அவரு. வைத்து, அதாவது மறக்கும் பாருங்க, திரும்ப எடுத்து பார்க்குது, திரும்ப எடுத்து பார்க்கிறது, திரும்ப வைத்து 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 வைத்தத உதட்டில நிலைக்க பண்ணுங்கள். தாவீது சொல்ல, என் இருதயம் நல் விசேஷத்தினால் நிறைந்திருக்கிறது. அடுத்த வார்த்தை, என் நாவு, கரெக்டா சொல்றீங்க, என் நாவு விரைவா எழுதுகிறவனுடைய, எந்த வசனம்? நாற்பத்தஞ்சு ஒன்னா, நாற்பத்தஞ்சு ஒண்ணு வாசிங்க சிஸ்டர். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது.
நல்ல விசேஷ பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து
நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய
என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய, இதுதான் நம்முடைய இருதயத்தில் என்ன பொங்குகிறது அதை வந்து நாவு வந்து விரைவா எழுதுமா.
எழுத்தான்.
விரைவா எழுதும்னா சொல்லும். ஆமே, என்னங்க ஏதாவது சொல்லுங்க, சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைன்னா சொல்ல மாட்டோம். அந்த இருதயம் வந்து நல் விசேஷத்தினால், அதாவது பைபிள் ஒரு வசனம் இருக்குல்ல, தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து பிதாவின் வலது பார்சத்தில் என்ன செய்கிறார்? வீற்றிருக்கிறார். அப்ப அவமானத்தை எண்ணல, அவ்வளவு பொய்யான குற்றச்சாட்டு வைக்கும் போது அவர் எதை பார்க்கிறார்னா, இதுக்கப்புறம் பிதா வைத்திருக்கிற அந்த சந்தோஷம், அதை பார்த்ததும் இதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்கவே இல்லை ஆண்டவர். இதுதான் ஏன்னா அவருடைய உள்ளம் நல் விசேஷத்தினால இந்த பெயினுக்கு அப்புறம் ஒரு பெரிய கெயின் இருக்கு, ஒரு பெரிய லைஃப் இருக்கு, ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அதை நினைக்கும் போது இங்கே சொல்லப்படுகிற அந்த அவமானங்கள், பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு இவர் ஆன்சர் பண்ணவே இல்லை. நமக்கு யாராவது ஒண்ணு சொன்னா நம்முடைய நாவு விரைவா எழுதுகிறது அல்லவா? ஏதாவது நாலு வார்த்தை அவங்கள பத்தி சொல்லி ஆகணும். ஏன்னா நம்முடைய இருதயத்துல பொங்குகிற காரியம் அப்படிப்பட்டதா இருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினெட்டை மறுபடியும் பாருங்கள். அவைகளை உன் உள்ளத்தில் காத்து அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும் போது அது எப்படி இருக்குமா? இன்பமாய் இருக்குமா? இன்பமாய். நான் விரும்புகிறேன் இயேசுவின் நாமத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தைகள் இன்பமாய் இருப்பதாக.
ஆமென். அதாவது அவங்க என்ன இப்படி சொன்னாங்க, இவங்க என்ன இப்படி சொன்னாங்க, இப்படி நாலு பேரை கூப்பிட்டு சொல்லுகிற நேரத்துல ஆண்டவர் என்கிட்ட இப்படி சொன்னார் அப்படி ஒரு நாலு பேர்ட்ட சொல்லும் போது ஹல்லேலூயா, அது எவ்வளவு இன்பமாயிருக்கும். உங்களை பத்தி அன்னாளே உன்னை குறித்து பெனின்னாள் என்ன சொன்னா, அதை ஏன் கேட்கறீங்க, அதை ஏன் கேட்கறீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. பாத்துருக்கீங்களா? அன்னாளே உன்னை குறித்து கர்த்தர் என்ன சொன்னார், நான் என்ன விண்ணப்பம் வைத்தேனோ அது நிறைவேறும் என்று சொல்லி இருக்கிறார். அதன் பிறகு அன்னாள் எப்படி இருக்கவில்லை? துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஆமென். எப்பொழுதுமே இது இது உதட்டுல நிலைக்க பண்ணணும். கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா வசனம் ஏன் உள்ளத்தில் காத்து உதட்டில் நிலைக்க பண்ணும், அது இன்பமா இருக்கும். பத்தொன்பதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு.
உன் கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம்
இதை எதுக்கு தெரியப்படுத்துறேன்னா, உன் நம்பிக்கை யார் மேல இருக்கணும்?
தெரியப்படுத்துகிறேன்.
கர்த்தர் மேல் இருக்கும்படி. ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப வார்த்தைகளை தர்றார் அல்லவா? நம் நிலைமை அறிந்து நம்மோடு பேசுகிறார் அல்லவா? ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். அவன் யவீருவின் மகளை கைப்பிடிச்சு எழுப்புவார்ல, எழுப்பிட்டு அடுத்து என்ன சொல்லுவார் தெரியுமா? கரெக்டா சொன்னீங்க. என்ன சொல்லுவார் தெரியுமா? அவளுக்கு என்ன கொடுங்க? சாப்பாடு. என்ன ஆண்டவருக்கு. ஹல்லேலூயா. அந்த பெற்றோரால என்ன செய்ய முடியும் தெரியுமா? அவளுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். என்ன செய்ய முடியாது தெரியுமா? ஆ ஹல்லேலூயா. நம்ம சுத்தி இருக்கிறவங்களால நமக்கு என்ன செய்ய முடியுமோ அதை அவங்கள வச்சு செய்ய வைப்பார். நம்ம சுத்தி இருக்கிறவர்களால என்ன செய்ய முடியாதோ அவர் அவரே வந்து செய்து முடிப்பார்.